தமிழ் கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருப்பதும் நாம் கடந்த பதிவிலே பார்த்த வீரக்கனல் திரைக்காவியத்தில் இடம்பெற்ற பிரிதொரு காதல் பாடல், கவியரசர் கண்ணதாசன் அவர்களினுடைய காதல் பாடல். இந்த பாடலையும் இணைந்து பாடியவர்கள் டாக்டர் சீர்காழி எஸ் கோவிந்தராஜன் ஐயா அவர்களும் கவிக்குயில் P.சுசிலா அம்மா அவர்களும் தான் இணைந்து பாடியிருப்பார்கள். இந்த காதல் வர்ணனையிலே முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி அவர்களுக்கும் கவியரசர் இளைய கவி சக்கரவர்த்தி கண்ணதாசன் அவர்களுக்கும் ஒரு நெருங்கிய ஒற்றுமை உண்டு என்றுதான் நான் கருதுகின்றேன். பூம்புகார் திரைக்காவியத்திலே கோவலன் மாதவியை வர்ணிப்பது போன்ற ஒரு காட்சி அமைப்பு. அதிலே முத்தமிழ் அறிஞர் அவர்கள் அந்த வர்ணனையினை எவ்வளவு அற்புதமாக படைத்திருக்கிறார் என்று பாருங்களேன். அதிலும் லட்சிய நடிகர் எஸ்.எஸ். ராஜேந்திரன் ஐயா அவர்கள் அந்த காதல் வசனத்தினை பேசும் பொழுதே நம் மனதிற்குள் இளம்புரியாத ஒரு காதல் புகுந்துவிடும் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு முத்தமிழறிஞர் அந்த வசனத்தினை தீட்டியிருப்பார். அதை எஸ்.எஸ். ராஜேந்திரன் ஐயா அவர்கள் அவ்வளவு அற்புதமாக கோவலன் பேசுவது போல மாதவியிடம் பேசுவார். தங்கவண்ண ஒளிகாட்டும் மேனியிலே தவழ்கின்ற பேரழகை, சேர்க்கண்டை செவிழ் போல நிறங்காட்டும் செவ்விதழில் ஊறுகின்ற பாழமுதை, கண்ணாடி பேழைக்குள் சிறைப்பட்ட கருவண்டு அலையது போல் காட்சி தரும் விழியிரண்டை, கருவுற்ற மேகம்போல் இருண்டு கண்பதிக்கும் விதத்தினிலே சுருண்டு கால்வரையில் எட்டுகின்ற மகிழ்த்தோகை கூந்தல் அழகை, தேனாற்றில் பலாச்சுலை போல் மிதக்கின்ற நாவின் சுவைபட்டு சிந்துகின்ற சொல்லின் மொழி வளத்தை படைப்பதற்கு பாரினிலேயே யாரும் இல்லை. நகைநட்டு இல்லாமலே எழில்கொட்டும் பருவத்தால், புகையொத்த கொடி போல நெளிந்தாடும் உருவத்தால், இடையோ ஒரு பிடிக்கும் காணாத இளம்பிடி, இதழ்களிலே தேன் ஒரு படி. இப்படிப்பட்ட வர்ணனையை கோவலன் அல்ல, எந்த ஒரு காவலனாக இருந்தாலும் சரி, ஒரு காதலியிடத்திலே இப்படி வர்ணிக்கும் பொழுது அந்த காதலி தலைவி மயங்காமல் இருப்பாளா? அவ்வளவு அற்புதமான ஒரு வர்ணனை. இதே போன்ற ஒரு காதல் உரையாடல் மன்னாதி மன்னன் திரைக்காவியத்திலே எம்.ஜி. ராமச்சந்திரன் அவர்களுக்காகவும் பத்மினி அவர்களுக்காகவும் கவியரசர் கண்ணதாசன் இயற்றியிருப்பார்.
தலைவன் தலைவியை தேடி வந்து கொண்டிருக்கிறார். தலைவி அந்த புறத்தில் அமர்ந்து ஏட்டுச்சுவடியை வாசித்துக் கொண்டிருக்கிறார், படித்துக் கொண்டிருக்கிறார். அங்கே வரக்கூடிய தலைவன் சித்ரா என்று அழைத்து கொண்டே வருகிறார். அவர் படித்துக் கொண்டிருப்பதை பார்த்துவிட்டு, அடடே, படிப்பதை கெடுத்து விட்டேனா? இல்லை, நினைத்தேன், வந்து விட்டீர்கள். ஏட்டிலே அப்படி என்ன இருந்தது? தங்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டிய சில கேள்விகள் இருந்தன. நாட்டிய கலையை பற்றியா? இல்லை, வாழ்க்கை கலையை பற்றி. எனக்கு நாட்டிய கலையை பற்றி மட்டும்தான் தெரியும், என்றாலும் கேள், இயன்றவரை சொல்கிறேன். கலை என்பதென்ன? அணுவை கலைத்து அகலத்தை காட்டுவது. துணை என்பதென்ன? துன்பத்தை பகிர்ந்து கொள்வது. மயிலுக்கு துணை சேர்வது மேகம், மேகத்திற்கு துணை மழை, பயிருக்கு துணை சேர்வது மழை, இசைக்கு துணை தாளம், தாளமில்லாத இசை கூளம், பெண்மைக்கு அழகு நாணம், நாணம் கொண்ட பெண்ணுக்கு மனம் குழம்பும், வாய் குளறும், வார்த்தை தடுமாறும், பிள்ளை பேசும் மழலை போல் கன்னி மழலை கனிந்து கனிந்து வரும். நான் கன்னியா கனியா மழலையா? நீ கனிய கனிய மழலை பேசும் கண்மணி, உயர்காதல் பொங்கும் கீதம் பாடும் பெண்மணி என்று அந்த வர்ணனையோடு அந்த பாடலையும் இணைத்து கொடுத்திருப்பார் கவியரசர் கண்ணதாசன் அவர்கள். ஆக முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்களுடைய தமிழும் இளைய கவி சக்கரவர்த்தி கவியரசர் கண்ணதாசன் அவர்களினுடைய தமிழும் இணைந்து உருவான இந்த வீரக்கனல் திரைக்காவியத்தில் இடம்பெற்ற ஒரு பாடல் இருக்கின்றது. நீங்கள் நிறைய பேர் இதை கேட்டிருப்பதற்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அப்படிப்பட்ட பாடல். ஒரு முறை இந்த பாடலை கேட்டு பாருங்கள். அந்த பாடலை பார்ப்போமா? தங்க கிளியே மொழி பேசு, சர்க்கரை இதழால் கவி பாடு. தங்க கிளியே மொழி பேசு, சர்க்கரை இதழால் கவி பாடு. தங்க கிளியே மொழி பேசு. சிங்க தமிழன் மார்பினிலே சிரிக்கும் மயிலே விளையாடு. சிங்க தமிழன் மார்பினிலே சிரிக்கும் மயிலே விளையாடு. சிங்க தமிழன் மார்பினிலே.
வேலில் வடித்த கண்ணாலே மேனியில் வளரும் களையாளே, வேலில் வடித்த கண்ணாலே மேனியில் வளரும் களையாளே, பாலில் பிழிந்த சொல் போலே பருவம் பொங்கும் சிலையாளே, தங்க கிளியே மொழி பேசு. வண்ண கொடி போல் உறவாடு படைகளை வென்றே தோள்களிலே, பறவையை போலே இசை பாடு சிங்க தமிழன் மார்பினிலே, சிரிக்கும் மயிலே விளையாடு சிங்க தமிழன் மார்பினிலே. கண்ணம் என்பது பழத்தோட்டம், கண்ணும் முகமும் மலர் தோட்டம். கண்ணம் என்பது பழத்தோட்டம், கண்ணும் முகமும் மலர் தோட்டம். மின்னும் கனிதழ் சிந்தும் புன்னகை அன்பனும் காதல் சுவையூட்டும். தங்க கிளியே மொழி பேசு, சர்க்கரை இதழால் கவி பாடு, சங்க கிளியே மொழி பேசு. அன்று கலந்தோம் கரையினிலே, இன்று கலந்தோம் உயிரினிலே. அன்று கலந்தோம் கரையினிலே, இன்று கலந்தோம் உயிரினிலே. இன்ப கடலில் அன்பு படகில் என்றும் வாழ்வோம் உலகினிலே. தங்க கிளியே மொழி பேசு, சர்க்கரை இதழால் கவி பாடு, தங்க கிளியே மொழி பேசு. ஆஹா. எவ்வளவு ஒரு இனிமையான வர்ணனை பாடல். இந்த வர்ணனைகளையும் இந்த பாடல்களையும் நான் எத்தனை முறை நான் கேட்டு ரசித்திருப்பேன் என்பது என்னாலே எண்ணிக்கையிலே கூற முடியாத அளவிற்கு இருக்கிறது. அந்த அளவிற்கு இந்த பாடல்களிலும் இவர்கள் எழுதிய தீந்தமிழ் வசனங்களிலும் சொற்களிலும் தமிழ் சுவை மேலோங்கி நிற்கும். அந்த அளவிற்கு கவியரசர் கண்ணதாசன் அவர்களும் முத்தமிழறிஞர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்களும் போட்டி போட்டுக்கொண்டு தமிழினை விளையாடுவார்கள், அள்ளி பருகுவார்கள், நமக்கும் அள்ளி அள்ளி கொடுப்பார்கள். அந்த மாதிரியாக திறமை படைத்த மிகச்சிறந்த ஜாம்பவான்கள், தமிழ் புலவர்கள். தலைவனும் தலைவியும் இந்த காட்சி அமைப்பிலே குதிரையிலே சென்று கொண்டே இருப்பார்கள். அதற்கு ஏற்றாற் போல திரைஇசைத்திலகம் கே.வி.மகாதேவன் ஐயா அவர்கள் அந்த குதிரையின் குளம்படி சத்தத்தோடு அந்த பாடலை ஆரம்பிப்பார். பாருங்களேன். ஆஹா, அந்த பாடலின் ஆரம்பமே நாம் அனைவரையுமே அந்த பாடலின் பக்கம் நம்முடைய கவனத்தை திசை திருப்பிவிடும். அப்படிப்பட்ட ஒரு இனிமையான மெட்டு, இனிமையான ராகம். அதில் டாக்டர் சீர்காழி கோவிந்தராஜன் ஐயா அவர்களினுடைய குரல் அமைப்பு சொல்லவே வேண்டியதில்லை. அவருக்கு ஏற்றாற் போல கவிக்குயில் P.சுசிலா அம்மா அவர்கள், அவருடைய குரல் அமைப்பும் கேட்க கேட்க தெவிட்டாது, நமக்கு செவிகளுக்கு விருந்தாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். நீங்கள் ஒரு முறை இந்த பாடலையும் உங்களுடைய அலைபேசியிலே தெரிவு செய்து பார்த்து ரசித்து உங்களுடைய ரசிப்புத்தன்மையை வெளிப்படுத்துங்கள். நான் பேசிய இந்த தமிழ் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். இதுதான் நான் உங்களிடம் கேட்க வேண்டியது. இதை ஆங்கிலத்தில் தான் நான் கேட்க முடியும், தமிழில் சொன்னால் நிறைய பேருக்கு புரியாது. ஆகையினால் தான் ஆங்கில வார்த்தையை பிரயோகப்படுத்தினேன். பிழை இருந்தால் பொறுத்தருளவும். வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் சிறந்தாழ்ந்த இனிய நற்றமிழ் வணக்கம். நாளை சந்திப்போமா?